ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குரு அருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, வைகுண்ட ஏகாதசியோட சில குறிப்புகள். அதாவது வைகுண்ட ஏகாதசின்னா அதோட விசேஷங்கள் பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக பாமரர்கள் எல்லா மனிதர்களுக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசியோட சில கால அம்சங்கள் எப்பேற்பட்ட பலன்களை நமக்கு தரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மனசில் நிறுத்திண்டோம் அப்படின்ட்டிங்கன்னா, அந்த விரதத்தை வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பேருதவியாக இருக்கும். ஏன்னா மனசு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும், இந்த மாதிரி இந்த ஏகாதசியில் இவ்வளோ பலன்களா அப்படின்ட்டு. சரி, அது என்ன பலன்கள் அப்படின்றத பார்த்துக்குவோம். பொதுவாகவே வைகுண்ட ஏகாதசி வந்து ஏகாதசி அனைத்து ஏகாதசிகளுக்கும் ஒரு தலைமை பீடம் ஏகாதசி மாதிரி. அது தலைமை பீடம் ஏகாதசி தான். அது எப்படி மாத சிவராத்திரிகளுக்கெல்லாம் மகா சிவராத்திரி ஒரு விசேஷமான தலைமை தாங்குதோ, அதே மாதிரி ஏகாதசி அனைத்திற்கும் ஒரு தலைமையான ஏகாதசி இந்த வைகுண்ட ஏகாதசி. ஏன்னா அந்த ஏகாதசி மார்கழி மாதத்தில் வருது. அந்த மார்கழி மாதமே யாருடைய மாதம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மாவோட மாதம் அது. ஏன்னா மாதங்களில் நான் மார்கழி அப்படின்ட்டு சுவாமி சொல்லியிருக்கார் இல்லையா. ஸோ இந்த ஏகாதசியோட விரத பலன்கள் வந்து நிறைய இருக்குது. குறிப்பாக வந்து மோட்ச பிராப்தி அப்படின்றதுல தான் விஷயங்களெல்லாம் நிறைய இந்த சாஸ்திரங்கள்லாம் கூட இருக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசி யார் முறையாக உண்ணா நோன்பு இருந்து கண் விழித்து பெருமாளோட நாமங்களை ஜபம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வைகுண்ட பிராப்தி உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கு. இந்த வாட்டி வரக்கூடிய இந்த குரோதி ஆண்டோட மார்கழி மாத ஏகாதசியானது, வளர்பிறை ஏகாதசியானது குருவாரத்தில் வருது. அதுதான் ரொம்ப பெரிய ஹைலைட்டு. அந்த குருவாரத்தில் எப்படி இருக்கும் பார்த்துட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மதியம் பகல் வேளையில் ஒரு 12:20க்கு மேலே ஏகாதசி ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை 10:20 காலையில் அந்த சம்திங் அந்த டைம் வரைக்கும் இருக்கும் வச்சுங்களேன். அதில் குருவாரத்தில் ஒரு ஏகாதசி வர்றது ரொம்ப பெரிய அனுகிரகங்க. ஏன்னா குருவார ஏகாதசி பலவிதமான அனுகிரகங்கள். குறிப்பாக இந்த மூளை இருக்குது, நம்ம எல்லாருக்குமே மூளை இருக்குது. பட் அதில் ஆயிரக்கணக்கான செல்கள் இருப்பதாக வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதில் ஒரு 20-30 கூட நமக்கு முழுமையாக எப்பொழுதும் வேலை செய்யாதான். அதிகபட்சமே ஒரு 20 தாண்டாதான். மற்ற ஆயிரக்கணக்கான செல்கள் எப்பொழுதுமே வந்து அப்படியே சும்மாவே இருக்குமா? இந்த குருவார ஏகாதசியில் முறையாக யாரெல்லாம் விரதம் மேற்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த செல்கள் ஒன்று ஒன்றா ஆக்டிவேட் ஆகிறதுக்கான பெரிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். பொதுவாகவே குருவார ஏகாதசியில் அது இந்த வைகுண்ட ஏகாதசி மிகப்பெரிய ஏகாதசி, அது குருவாரத்தில் சேர்ந்து வருது. அதோட மதியம் ஒரு 3 மணிக்கு மேலே கிருத்திகை திருநக்ஷத்திரமும் சேர்ந்துடும். அதாவது ஒரு விரதம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, உண்ணா நோன்பு கிட்டத்தட்ட ஒரு மதியத்துலேருந்தே கூட ஆரம்பிச்சுக்கிறீங்க வச்சிங்களேன். மதியத்துலேருந்து மறுநாள் வெள்ளிக்கிழமை வரைக்கும் உண்ணா நோன்பு இருக்கிறீங்க. அதில் நடுவில் வந்து இரவு பொழுது வந்து ஏகாதசினால் இரவில் வந்து கண் விழிப்பது, அதை பண்ணிடுறீங்க. இப்போது குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமை அன்று பொதுவாகவே ஒரு விரதம் இருந்தால் செவன மகரிஷின்ட்டு அப்படி ஒரு விசேஷமான மகரிஷியோட அனுக்கிரகங்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று உண்டு, சரிங்களா? அதில் பார்த்துட்டிங்கன்னா குருவார விரதமே வந்து மேன்மையானது. நீங்கள் சும்மானாவே குருவாரத்தில் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருக்கிறீங்கன்னா ஒரு உத்தமமான குருவோட அனுகிரகம், குருவோட ஆசி கிடச்சிரும் ஒன்று. ரெண்டாவது அது ஏகாதசி விரதம் ஒன்று, ரெண்டு. மூணாவது கிருத்திகை விரதம். பாருங்க, நீங்கள் ஒரே ஒரு விரதம் தான் இருக்க போகிறீங்க, உண்ணா நோன்பு இது. பட் ஆனால் அதோட பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா கிருத்திகை விரதமும் இருந்த மாதிரி, குருவாரம் விரதமும் இருந்த மாதிரி, ஏகாதசி விரதமும் இருந்துடுறீங்க. ஸோ ஒரு விரதம் 3 பலன்கள், மும்மடங்கான பலன்களை நல்கக்கூடிய விசேஷமான ஏகாதசி தான் இந்த குரோதி ஆண்டோட மார்கழியில் வந்திருக்கு வைகுண்ட ஏகாதசி. அதனால தான் கண்டிப்பாக முயற்சி பண்ணி அட்லீஸ்ட் முடியாதவங்க, வாத்தியார் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இந்த ஒரு மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பழங்கள் அந்த மாதிரி கூட எடுத்துண்டு ரொம்ப உண்ணா நோன்பு இருக்க முடியாதுங்க அப்படின்ட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படி இருந்து நீங்கள் அந்த ஏகாதசியை வந்து அனுஷ்டிக்கிறது ரொம்ப பெரிய அனுகிரகம் நிச்சயமாக. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த நீர் சம்பந்தப்பட்ட உணவுகள் இல்லை நீர் ஆகாரம் அதை எடுத்துட்டு கூட நீங்கள் ஏகாதசி விரதத்தை மேற்கொள்கிறது ரொம்ப பெரிய அனுகிரகம். ஏன் இதெல்லாம் பண்ணுறோம்? 3 வித பலன்கள் இருக்கட்டும், 4 வித பலன்கள் இருக்கட்டும், என்ன கிடைக்க போகுது நமக்கு? நம்ம நித்தியப்படி ஏதேனும் ஒரு போராட்டம், மனசுக்கு வந்து ஒரு அமைதியின்மை, இதுதானே வாழ்க்கை நம்ம நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கலாம். ஏகாதசி விரதத்தோட அதிமகத்துவமான ஒரு விஷயமே மன அமைதி கிடைக்கும். ஏன்னா அந்த ஒரு நாள், அந்த திதியில் ஒரு நாள் இயற்கையாகவே நம்ம உடம்புல வந்து ஏககங்கா அப்படின்ட்டு ஒரு சுரப்பி வந்து சுரக்குது. அந்த சுரப்பி வந்து எப்படி நம்ம அடையலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, உண்ணா நோன்பு இருந்தால் தான் அந்த சுரப்பி இருக்கு இல்லையா, அதோட அனுகிரகம் வந்து நம்ம உடல் முழுக்க பரவும். அப்படி உடல் முழுக்க பரவிடுத்துனா என்ன கிடைக்கும் அப்படின்னு வாத்தியார் சொல்கிறாரு பார்த்துட்டிங்கன்னா, மன அமைதி கிடைக்கும். ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் கொஞ்சமாவது மன அமைதி நிச்சயமாக கிடச்சிரும். எப்போ பார்த்தாலும் டென்ஷன், எப்போ பார்த்தாலும் வேதனையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்ச காலத்துக்காவது, ஏன் இது கொஞ்ச காலம்னு சொல்கிறோம் வச்சிங்களா, மறுபடியும் நம்ம கர்மா வந்து நிறைய இருக்கும் இல்லையா, அட்லீஸ்ட் நம்ம கொஞ்ச காலமாவது, அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்களே, ஒரு சத்த நேரம் ஒரு நிம்மதி கிடைக்குதா வாழ்க்கையில் அப்படின்ட்டு யோசிப்பாங்க பாருங்கள். அவங்களுக்குலாம் அப்படி ஒரு ஆனந்தம், ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு விரதம் எது அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏகாதசி தான். ஸோ அதனால தாங்க மனசுக்கு அமைதி வேண்டும். வாழ்க்கையில் 1008 பிரச்சனைகள் ஊடே நம்ம கொஞ்சம் அமைதி, சாந்தம், நிம்மதி அதை அடையணும் அப்படின்னியாச்சுன்னா ஏகாதசி விரதம் நிச்சயமாக இருக்கணும் ஒன்று. சரி, இந்த ஏகாதசி விரதம் வந்து இப்போது எப்படி இருக்கணும் ஓரளவுக்கு பார்த்துட்டோம் வச்சுங்களேன். குறிப்பாக வந்து கிருஷ்ணாஷ்டகம் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய பெருமாளோட நாமங்கள் துதிகள் சொல்கிறச்சே, ஏன்னா குருவாரத்தில் இருக்கிறதுனால. அதே மாதிரி விடிஞ்ச பிறகு என்ன சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை வந்துடும் இல்லையா, அப்போ ஒரு காலையில் ஒரு 10:30 மணி வரைக்கும் இருக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை ஒரு நாளில் ஏகாதசியும் துவாதசியும் பாதி பாதி நாள் இருக்குது. ஒரே நாளில் இந்த ஏகாதசி துவாதசி இருக்குன்னா அப்போது இருக்கக்கூடிய ஏகாதசிக்கு பேரே சம்பூர்ண ஏகாதசி அப்படின்ட்டு வாத்தியார் குறிப்பிடுறாரு. அதாவது பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஏகாதசி. அதனால் அந்த ஏகாதசி முடிவில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு பார்த்துட்டிங்கன்னா, அந்த விரத பலன்களை கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்ட்டு சொல்லிருங்க அப்படின்றார். என்னையாவது உண்ணாமல் உறங்காமல் நான் சிரமப்பட்டு இருந்து கிருஷ்ணருக்கு போய் அர்ப்பணம் பண்ணிட்டு என்னையா அப்போ எனக்கு என்னையா பலன் அப்படி யோசிக்கிறீங்களா? அதில் ஒரு பெரிய விஷயம் ஒன்று உண்டுங்க. அதாவது இந்த கிருஷ்ணா அந்த நாமம் இருக்கு இல்லையா, நீங்கள் இந்த பக்தியினம் கிரியாயினம் மந்திர இனம்ட்டு இந்த பிராய்ச்சித்த மந்திரம் ஒன்று இருக்கும் பாருங்களேன். அதில் என்ன ஒன்றா கிருஷ்ணான்னு சிரமணம், கிருஷ்ணா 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 அப்படின்ட்டு 3 வாட்டி சொல்லி இந்த அக்னி காரியம் பண்ணுறச்சே நெய்யை விடுவாங்க. அப்புறம் பூஜையெல்லாம் பண்ணுறச்சே கூட அந்த கிருஷ்ணா அந்த பிராய்ச்சித்த மந்திரம் சொல்லி அதில் பார்த்துட்டிங்கன்னா கிருஷ்ணா அப்படின்ட்டு இருக்கும். அதில் ஏன்னா அந்த கிருஷ்ணா என்ற நாமத்தை சொல்லியாச்சுன்னா நம்மளோட செய்கைகள், அதாவது வந்து உத்தமமான இந்த செய்கைகள், பூஜைகள், விரதங்கள் எல்லாமே பரிபூர்ணத்துவம் அடையும். ஏன்னா கிருஷ்ணன் வந்து பரிபூர்ணமான கடவுள் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம கிருஷ்ணார்ப்பணம் பண்ணுறச்சே அது பன்மடங்காகி பரிபூர்ணமாக அதோட பலன்களை நமக்கு தரும். அதனால் ஏகாதசி முடிவில் ஏகாதசி அந்த முடிச்சிட்டோம் அப்படின்னு பொழுது நம்ம பண்ணக்கூடிய வேலை என்னென்னா கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்ட்டு சொல்லி பழகுங்க. எப்பொழுதுமே இது எல்லா பூஜைக்குமே இது ஆப்டாக இருக்கும். பட் இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதனால் வந்து எல்லாத்தையும் வந்து பொதுவாகவே சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் சொல்கிறதும் இன்னும் மகா உத்தமம். ஓம்.